டிவோர்ஸ் ஆனா சப்போர்ட் கிடைக்கும்னு நினைச்சேன். ஆனா அந்த சப்போர்ட் எனக்கு கிடைக்கல.
எனக்கு டைவர்ஸ் வேணும்னு என்னை ப்ரெஷர் பண்ணதே எங்கள் ஃபேமிலி தான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அவன் வந்து அவனுக்கு விவரமும் தெரியல, வேலைக்கும் போகல, நாங்கள் பார்த்துக்குறோம் உன்னை.
சொந்தக்காரங்களாம் சொல்லுவாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க.
ஒரு சைடு எனக்கு அவரோட இருக்கணும்னு ஆசை இருந்தது.
உனக்கும் எனக்கும் இன்னில இருந்து எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு கோர்ட்டே சொல்லி.
உங்க மனசு அப்படி சொல்லுதா? இது ஒரு வெறும் காகிதம். என் மனசுக்குள்ள இருக்கிறதையோ உங்க மனசுக்குள்ள இருக்கிறதையோ இதால நிச்சயமா மாத்த முடியாது.
இவங்க பண்ண சப்போர்ட்ல ஓகே இவங்க இருப்பாங்க போல இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
அட் அண்ட் டைம் எங்கள் அண்ணனுக்கும் எங்கள் தம்பிக்கும் கல்யாணம் ஆச்சு. அவங்க என்ன வெளியே போக சொல்லலை, தானாகவே நான் வெளியே வர மாதிரி பண்ணிட்டாங்க.
ஒரு நாள் உன் தம்பிங்க நடுத்தருவுல நிறுத்திடுவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு.
இன்னைக்கு ஒருத்தரும் சப்போர்ட் கிடையாது.
சொந்த பந்தம்லாம் சும்மா பாதியிலே விட்டுட்டு ஓடிடுவாங்க. அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்கவுங்க தான் வாழணும். தைரியமா இரு. ஆ?